வணக்கம் மக்களே, தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க எங்கே போகிறோம்னு சொல்லி. இன்றைக்கி வந்து மங்களநாத சுவாமி கோயிலுக்கு போகிறோம். அது மங்களநாத சுவாமி கோயில் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் உத்தரகோச மங்கைன்ற இடத்துல இருக்குது. அந்த கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நானும் நம்ம நண்பரும் தான் போகிறோம். இதுக்கு முன்னாடி போன ஒரு வீடியோவில் வந்துருந்துருப்பாங்க. ரெண்டு பேரும் மொத்தம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். டைம் ஆச்சு. இன்றைக்கி மணி என்ன சார்? அது 8 ஆச்சு.
8 மணி.
7க்குள்ளே கிளம்பலான்னு பார்த்தா அந்த 8 ஆகி போச்சு. இந்த கோயிலை பற்றின ஒரு சுவாரஸ்யமான இது என்னன்னாக்கா, உலகத்துலேயே முதல் சிவன் கோயில், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவன் கோயிலுடைய ஒரு ஆச்சரியமான விஷயம். வாங்க போய் பார்ப்போம் அந்த கோயில் எப்படி இருக்குது என்னன்றதை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க போகலாம்.
ஓகே மக்களே, கிளம்பலாம். ஓம் நமச்சிவாயா.
Head southeast, then turn right.
நம்ம எப்பவுமே மோட்டோ ஸ்டார்ட் பண்ணுறது இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், மதுரை காந்தி மியூசியம். அதே போலவே இன்னைக்கு இங்கிருந்தே ஆரம்பிச்சாச்சு.
வெட்டி இருக்கிறதுனால
உட்கார உங்களுக்கு கஷ்டமா இருக்குதா?
எனக்கு கஷ்டம் இல்ல, உங்களுக்கு இந்த கால் எடுக்கும்போது என் கால் படுதுல.
ஓகே ஓகே மக்களே, கீழடி பற்றி போடணும்னு சொல்லுங்க, அதையும் எடுத்து போடுறேன். மேக்சிமம் வந்து இதுக்குள்ளே வந்துட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி தோண்டி எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்த போய் யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க. மியூசியத்தை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுறாங்க. அந்த மியூசியத்துலேருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள போகணும் கிராமத்துக்குள்ள. அதையும் நல்லா செல்ட்டுலாம் போட்டு நல்லா வச்சிருக்கிறாங்க, மக்கள் பார்வைக்காக வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து போடுறேனே ஒரு டைம். அடுத்து அதுக்குள்ள ஒரு போய் எடுத்து போட்டு வீடியோ போட்டு விடுவோம்.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட உட்காந்தாச்சு.
நீங்க சார்?
இட்லி.
நான் பிஆர்சி டிரைவர் தூத்துக்குடியில ஓடிச்சு.
சரி சரி, இது வளர்க்கலாம். இதுவா நான் ஆட்டோ போடுங்க.
ஓகே, சாப்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நல்லா இருக்கு. ஓகே, சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ. நல்லா இருக்கு சார்.
வீட்டுக்கு வந்து சார் நீங்க வீட்டுக்கு வந்து
ஓகே மக்கள், தோசை நல்லா இருக்கு. இல்லை நல்லா இருக்கு. இங்கே வீடியோவில் சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி சரி.
எவ்வளோ நீங்கள் தோசை?
இது சார் 40.
40 ரூபாயா? இட்லி?
இட்லி.
தோசை 40 ரூபா, இட்லி 10 ரூபா. நல்லா இருக்கு. போதும் போதும் போதும்.
டிரைவரை கண்டிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வீட்டுக்கார கூப்பிட்டு அவ்வளோ இல்லை என் பொண்ணு.
ஆ ஓகே. சாப்பிட்டு டீ. ஏன் ஹோட்டலு மெயின் ரோட் மேட்லேயே இருக்குது. Shambhavi veg non veg restaurant. Shambhavi veg non veg restaurant Thiruppuvanam. இந்த உள்ளே போயாச்சுன்னா திருப்புவனம். இந்த பக்கம் உள்ளே போகணும்னா திருப்புவனம் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேயே வந்துட்டு ஹோட்டலு. ஓகே, சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம்.
ஹோட்டல் சாம்பவி சாப்பிட்டாச்சு, அப்படியே கிளம்பி.
மக்களே, இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோமா? உலகிலேயே சிவனுக்காக கட்டப்பட்ட முதல் கோவில் இதுதான். ஆச்சரியமாக இருக்குல்ல? இந்த கோவில் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை என்னும் இடத்துல அமைஞ்சிருக்குது. தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா வருபவர்கள் இந்த மாதிரி பழமையான கோவில் இருப்பதாக தான் வருகிறார்கள்னு நினைக்கிறேன். உலகத்தில் தோன்றிய முதல் சிவன் கோயிலும் இதுதான். முதல் நடராஜர் தோன்றியதும் இங்கு தான்.
பல்வேறு ரிஷிகளும் முனிவர்களும் வாசம் செய்த ஸ்தலம்னு சொல்லிக்கிறாங்க. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி என்ற மகா வாக்கியம் உருவான இடமும் இதுதானா. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இடம் இந்த மங்களநாத சுவாமி திருக்கோவில். இக்கோவில் முதல் சிவன் ஆலயம் என்று அழைக்கப்படுவதால் இது சிவபெருமானின் ஊர் என்றும் சொல்கிறாங்க. இக்கோயில் சுமார் 8000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று சொல்லிக்கிறாங்க. இங்குள்ள இழந்த மரம் 3300 ஆண்டாக இருக்குதான். ஆச்சரியமாக தான் இருக்குது எல்லாம். சிவபெருமான் வலை வீசி விளையாண்ட படலம் இந்த ஊரில் தான் நடந்திருக்குது. அவர் மணந்து கொண்ட மீன பெண் தான் மங்களேஸ்வரியே. அம்மனுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்திருக்காங்க. உத்தரம் என்பது உபதேசம், கோஷம் என்பது ரகசியம். அதாவது பிரணவ மந்திரம் மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் உத்தரகோச மங்கை என பெயர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. இக்கோவிலின் திருப்பணிகளை பாண்டிய மன்னர்களே செய்தனர். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சிறந்திருந்த போது சிறிது காலத்துக்கு உத்தரகோசமங்கை அவர்களது தலைநகராக இருந்ததாகவும் சொல்கிறாங்க. பிரதோஷத்துக்கு சிவனுக்கும் அம்பாளுக்கும் இங்கு தாளம்பூ வைத்து வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக எல்லாரும் நம்புகிறாங்க. நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இக்கோவில் அமைக்கப்பட்டதால் சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிகவும் பழமையானது என்று நாம் அறியலாம். இங்குதான் ராவணை மண்டோதரி திருமணம் நடைபெற்றதற்கு சாட்சியாக கல்வெட்டு உள்ளதாக கூறுகிறார்கள். இதிலிருந்தே இக்கோவில் எவ்வளவு தொன்மையானது என்று தெரிகிறது. இவ்வளவு ஏன் காரைக்கால் அம்மையார் கூட இங்கு வந்து வழிபட்டு சென்றுள்ளதாக கூறுகிறாங்க. ராஜகோபுரம் உட்பட மொத்தம் 5 கோபுரங்கள் இங்கே இருக்குது. பெரிய மரகத பாறையில் 5.5 அடி உயர நடராஜரை ராஜகோலத்தில் தரிசிக்கலாம். இந்த நடராஜர் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பு வச்சு தான் இருக்கும். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நடராஜருக்கு மார்கழி திருவாதிரை நாளன்று சந்தன காப்பை எடுத்துட்டு அபிஷேகம் நடக்கிறது. அந்நாளில் கோவில் ரொம்ப விழாக்கோலம் பூண்டிருக்குமா. ஆண்டுக்கு 2 திருவிழா நடக்குது. சித்திரை திருவிழா, மார்கழி திருவாதிரை திருவிழா.
அதாவது உத்தரகோச மங்கை மண்ணை மிதிச்சாலே முக்தி தானாம். வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு வந்து போங்கன்னு சொல்கிறாங்க. மக்களே வாங்க, நீங்களும் வாங்க, எல்லாருமா கோயிலுக்கு போவோம். இப்படியே நான் கூட்டிகிட்டு போகிறேன், வந்துக்கிட்டே இருங்க என் கூட. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருக்கும்ல சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, இப்படியே கோயிலுக்கு போய் பார்ப்போம். இவ்வளோ அருமை பெருமை உள்ள கோயிலை வந்து தரிசிக்கணும். இதே நான் ஃபஸ்ட்டு டைமே போகிறேன் இந்த கோயிலுக்கு. இத்தனை வயசாகி இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, இது வரைக்கும் போகல. இதுதான் முதல் தடவை. வாங்க, யாருக்கு டைம் கிடைக்குதோ கண்டிப்பாக போங்க. இங்கே வந்து அந்த மரகத லிங்கமும் ஸ்படிக லிங்கத்தையும் வச்சு பூஜை செய்கிறாங்க டெய்லி 12:15க்கு. மறக்காமல் அதை வந்து எல்லோரும் பாருங்கள், ரொம்ப விசேஷம். ஒரு ஆளுக்கு உள்ள நுழைவு கட்டணம் வந்து 25 ரூபா. ஒரு 5 நிமிஷம் தான் டிக்கெட் கொடுத்துட்டு மூடிடுறாங்க. அந்த ரூமுக்குள்ளே வந்துட்டு அவ்வளோதான், ஒரு 10-15 பேர் தான் மொத்தம். அதிகம் போச்சுன்னா ஒரு 30 பேர் தங்கலாம் அந்த ரூமுக்குள்ளே. வந்தோன்னே அப்படியே பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த மரகத லிங்கத்துக்கும் படிக லிங்கத்துக்கும் ஒரு சின்ன வெள்ளி டப்பாக்குள்ளே வச்சு உள்ளே வச்சுருக்கிறாங்க. அங்கேருந்து கொண்டு வர்றாரு பூசாரி. அதை எடுத்துகிட்டு அப்படியே பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம் எல்லாம் பின்னி முடிச்சுட்டு திரும்ப அந்த பெட்டிக்குள்ளேயே வச்சு உள்ளே கொண்டு போய் வச்சிடுறாங்க. இது வந்து எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். 12:15க்கு ஸ்டார்ட் ஆயிரும். அங்கே அதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் அதோடு இழுத்து மூடிடுறாங்க கோயிலை. எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டு கண்டிப்பாக வாங்க மக்கள், எல்லோரும் வந்து பாருங்கள்.
இதா இருக்கா? வந்தாச்சு. உத்தரகோசமங்கை ஸ்ரீ மங்களநாதர் சாமி கோவிலுக்கு செல்லும் வழி.
மங்களநாத சுவாமி திருக்கோவில், மங்களேஸ்வரி திருக்கோவில். வாங்க போகலாம். மங்களநாத சுவாமி திருக்கோயிலுக்கு வந்தாச்சு மக்களே. ஓ, சிவாய நமக. கோபுரத்துலேருந்து உள்ளே நுழைஞ்சாச்சு. அங்கிட்டு ஒரு கோபுரம் இருக்கு, இங்கிட்டு ஒரு கோபுரம் இருக்கு. இந்த சைடு ஒரு கோபுரம் இருக்கு. இதுதான் மெயின் கோபுரம். மொத்தம் 5 கோபுரம் இருக்குது நாங்கள் இந்த கோயிலுக்குள்ள. வாங்க போவோம். கோவில் வரலாறு இதில் எழுதியிருக்கிறாங்க. இது படிக்கிறவங்க அப்படியே படித்து பார்த்தீங்கன்னாலே எல்லா வரலாறும் தெரிஞ்சிடும்.
உள்ளே எடுக்க தேவையில்லை, புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லைன்னு போட்டாங்க மக்களே. உள்ளே போயிட்டு பெல் அடிக்க போகிறாங்க, நட சாத்த போகிறாங்க. அதனால ஃபஸ்ட்டு போய் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க போகிறோம். சிவனை கும்பிட்டு வந்தோன்னு இப்படி அம்மன் சன்னதி, அம்மன் சன்னதி உள்ள வீடு எடுக்க விட மாட்டேன்ட்டாங்களே. ஓ, நேரம் அம்மன் இருக்கு. வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க. இது மேலே வச்சிருந்தாலும் எடுத்துட்டாங்களோ? இதுதாங்க பழைய கோயில் இருந்தது அடையாளம் இருக்கேன். ஆ, எப்படி இருக்கு பாருங்க. இது அம்மன் சன்னதியுடைய வெளிப்புற தோற்றம். மரகத நடராஜர் ஸ்படிகலிங்கம். அதை பார்க்கறதுக்கு தான் வரிசை நிற்கிது. 12:15க்கு மேலே தான் திறப்பாங்க. அதை திறந்தோன்னே பார்த்துட்டு போவோம். அந்த மரகத நடராஜர் சிலைக்கு தான் சந்தன காப்பு, சந்தனம் பூசியே இருக்கும். திறக்கிறாங்க. அந்த பக்கம் திறந்துட்டாங்க. ஒரு ஆளுக்கு 25 ரூபா டிக்கெட்டாகும். இந்த டயத்துல தான் பார்க்க முடியும், பாக்கி டயத்தில் மூடிடுவாங்க. 12:15லேருந்து 12:45 என்னமோ அரை மணி நேரம் தானே. அதுக்கப்புறம் பார்க்க முடியாது போல் இருக்கு. அங்கே முன்னாடி வேறு விடுறாங்க சார். ஆ, அதான் முன்னாடி விடுறாங்க.
சார்
அவங்களாம் என்ன இப்போ
என்ன அவங்க தெரிஞ்சவங்களை விடுறாங்களா என்னன்னு தெரியல.
சரி, லைன் விட ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம போகலாமா? ஆ, லைன்
ஆ ரைட் வாங்க.
வாங்க. உள்ளே வந்துட்டு எடுக்க விட மாட்டேன்றாங்க மக்களே, வீடியோ எடுக்கக்கூடாதான். இது உள்ளே போய் தான் பார்க்கணும். நான் பார்த்துட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, இங்கே தான் வந்து அந்த மரகத லிங்கத்தையும் ஸ்படிக லிங்கத்தையும் வச்சுட்டு டெய்லி மதியம் 12:15 மணிக்கு மேலே டிக்கெட் கொடுத்து பாருங்க, இது பூரா இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்தவங்க. தினசரி மதியம் 12:15 மணிக்கு நடைபெறும் ஸ்படிகலிங்க பூஜை விசேஷமானதாகும். தரிசனம் செய்யும்போது பக்தர்கள் ஒரு நபருக்கு 25 ரூபா. அந்த ஸ்படிகலிங்கத்தையும் மரகத லிங்கத்தையும் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அதை வந்து பார்க்குறதுக்கு 25 ரூபா டிக்கெட்டு. இந்த கூட்டம் பூரா அதை தான் பார்த்துட்டு வருது. நம்ம நினச்சி கூட பார்க்கல, இது நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடைக்கும், பார்க்குறதுக்கு சான்ஸ் கிடைக்கும்னு. கரெக்டாக வர்றோம், டிக்கெட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஒரு 10 ஒரு 50 பேர்த்துக்கு தான் வந்துட்டு டிக்கெட் கொடுக்குறாங்க. அந்த ரூம்பு சின்ன ரூம்பு தான், ஒரு 10க்கு 10 ரூம் மாதிரி தான் இருக்குது. அதில் வச்சு தான் அந்த ஸ்படிக லிங்கத்தையும் மரகத லிங்கத்தையும் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அதை பூஜை பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து மரகத நடராஜருக்கு ஒரு பூஜையை போட்டு பார்த்துட்டு எல்லோரும் வெளியே வந்ததுக்கப்புறம் பூட்டிடுவாங்க போட்டுருக்கு. ஓகே மக்களே, மக்கள் பூரா அங்கேருந்து தான் வருது. எல்லாம் மராமத்து நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு கட்டட வேலைகள். இது குளம், குளத்துலேயும் சுற்றிலையும் சேவர் எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா பெரிய கோயில் தான். இதுதான் வந்து நடராஜரும் மரகத நடராஜர் இருக்கிற இடம். இது வந்து சிவன், அதுக்கு அடுத்து அம்பாள். சார் வாங்க, இந்த அதை போய் பார்த்து. ஆமாம், குளத்துல நிறைய தண்ணி இருக்குது. ஓ, மீன் வளர்க்குறாங்க குளத்துல.
எப்பா எவ்வளோ மீன், எவ்வளோ மீன்?
மீன் மீன் வளர்க்குறாங்க. இதே குளத்துலேயே அதே கிடக்கு. ஜிலேபி கண்டை பூரா.
டிக்கெட்டு, ஆ டிக்கெட்டு.
அது பெரிய குளமாக தான் இருக்குது.
பெரிய
ஆழம் நிறையா இருக்குமோ?
தெரியல சார், இருக்கும், ஆளா இருக்கும்.
அதான் மெயின் கோபுரம். அதில் உள்ளே வந்தாச்சு சிவன். அந்த பூஜை முடிஞ்சோடனே எல்லாத்தையும் கூட்டிட்டு வர போட்டுருக்கு.
ஆ அனுப்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கூட்டம் இருக்கு, இன்னொரு அட்டை பூஜை நடக்கும் போல இருக்கு.
அதுதான் பூஜை கிடையாது, வெறும் இது மட்டும் தான் பார்த்துடுவாங்க. அந்த லிங்க பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இது சிவன். இந்தா இங்கே மெயின் கேட்டை மூடிடுறாங்க. மூடி ரெடியாக இருக்குது.
ஐயா, கேமராலாம் எடுக்கக்கூடாது. எங்க இருந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க?
ஐயா இல்லையா, இங்கே வெளியே வந்து தான் எடுக்கிறேன்.
உள்ள இருந்தே வா. ஆ, அப்படியா?
அவ்வளோ தெரியாமையா இருப்போம். இல்லை இல்லை.
ஓகே மக்களே, சாமி கும்பிட்டாச்சு. கடையை சாத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி உள்ளே சுற்றி பார்க்கலான்னு பார்த்தாச்சுன்னா கேட்டை சாத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க எல்லாத்தையும். 4 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். நம்ம அப்படி கிளம்புவோம். கண்டிப்பாக இங்கே எல்லோரும் ஒரு டைம் வரணும். அதுவும் அந்த மரகத லிங்கமும் அது ஸ்படிக லிங்கத்தையும் வந்து பூஜை பண்ணுறதை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அது கரெக்டாக பண்டைய ஆளுக்கு ஆரம்பிக்கிறாங்க. வர்றவங்க கண்டிப்பாக அது பண்ணிட்டு வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். டயத்தை செட் பண்ணிவிட்டு அந்த டயத்துக்குள்ளே வந்தீங்கன்னாக்கா அதை பார்த்துக்கிடலாம். சரி மக்கள், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சது வீடியோ பார்க்குறவங்க கம்பல்சரி வந்து கம்பல்சரி பண்ணணும் சப்ஸ்கிரைப். ஆமாம், யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்க்குறீங்க, நீங்கள் வாட்டி போயிட்டே இருக்கிறீங்களே, என்ன அது? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நல்லா வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி சரி மக்களே, இதோட முடிச்சுக்கிறேன். வணக்கம்.